ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயனார் துணை அப்படின்னு விஜய் டிவி serial வந்து பார்த்தீங்கன்னா சக்க போடு போட்டுக்கிட்டுருக்குன்னு சொல்லலாம். இந்த serial வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்பர் 1 இடத்துக்கு வரப்போகுது. இப்போ ரெண்டாவது இடத்துல வந்து விஜய் டிவியில் வந்து இருக்குது. இப்போ வந்து நம்பர் 1 இடத்துக்கு வந்து வரப்போகுது. எதனால் அப்படின்னா சிறகடிக்க ஆசை serial வந்து மொக்க சீரியலாக போச்சு. எப்படி தலைமையில் தூக்கி வச்சு முத்து முத்துன்னு கொண்டாடினாங்களோ இப்போ வந்து கொண்டாடுறதே கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அருண் சீதா காதலை பிரிக்கணும், சேர்த்து வைக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னால மக்கள் எல்லாரும் வெறுப்பில் இருக்காங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் அந்த கதையில் எதுவுமே இல்லை. ரோகிணி கதை இருந்தது, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிடுச்சு. இதுக்கப்புறம் ரோகிணியோட கதையை காட்டவே இல்லை. இப்போ கூட ரோகிணிக்கு வந்து ரகசியம் இருக்குது. ஏற்கனவே இந்த திருமணமாகி அவங்க அம்மா இருக்காங்க, அம்மாவை காட்டவே இல்லை. குழந்தைகள் இருக்குது, அந்த பையன் அதையும் காட்டலை. இதனால் வெறுப்படைஞ்ச மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இந்த கதையை காட்டவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நம்ம எதுக்காக பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த கதையை வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து டிஆர்பி ரேட்டில் வந்து கண்டிப்பாக அது விலகியே போயிருன்னு சொல்லலாம். இப்போவே வந்து 3வது இடத்துக்கு வந்துருச்சு. இதனால் என்னாச்சு அப்படின்னா இப்போ இந்த serial வந்து இப்போ வந்து இந்த சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா ஐயனார் துணைங்க serial சமீபத்தில் ஆரம்பித்தாங்க. இப்போ அந்த serial சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து முதல் இடத்துல வந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து சேரன் மூத்த அண்ணனாக நடிக்கிறவர் தான் வந்து பார்த்தா நடிகர் முன்னா. ஏற்கனவே பல serial விஜய் டிவியில் ஏற்கனவே ஒரு serial இவர் நடிச்சிருக்காரு. அப்புறம் அந்த serial வந்து பாதியிலே வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து இவருக்கு வந்து இந்த சீரியலில் வந்து இந்த வேடம் கொடுக்கறதுக்கு முன்னால் சிந்து பைரவி அப்படிங்கிற serial வந்தது. அது சுத்தமாக வந்து டிஆர்பி ரேட்டே கிடையாது. எல்லாருக்குமே அது தெரியும். சிந்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லோரும் வெறுக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரியலை வந்து வந்தாங்க. சிந்துவை எல்லோரும் திட்ட ஆரம்பித்த உடனே தான் வந்து கதையை மாற்றிடலான்னு சொல்லி ஸ்னேகா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொல்லாத மாதிரியும் இப்போ சிந்துவை நல்ல மாதிரி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் மக்கள் வெறுத்தாச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து மக்கள் ஏற்றுப்பாங்களா தெரியல. அந்த அளவு அந்த serial வந்து இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா அந்த சீரியலில் முத முதல்ல நடிக்க வந்து சிவா வந்து பார்த்திங்கன்னா அவர் வீட்டுக்கு வீடு வாசப்படியில் வந்து ஏற்கனவே இந்த திரவியம் வந்து நடிச்சிருந்தார். இதுக்கு முன்னால் ஈரமான் ரோஜாவையும் நடிச்சிருந்தார். ஈரமான் ரோஜா அது வந்து நல்லா வந்து போயிருந்தது. ரெண்டாவதுல அதுவும் டிஆர்பி ரேட் இருந்தது. வீட்டுக்கு வீடு வாசப்படி சுத்தமாக வந்து இல்லை. அந்த serial முடிய போகுது அப்படின்னால வந்து அவரை வந்து சிந்து பைரவியில் வந்து ஹீரோவாக போட்டாங்க. முதல்ல வந்து முன்னாவை தான் போடுறதா இருந்தது. இப்போ அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இப்போ வந்து அவரை நாங்கள் ஹீரோவாக போட்டோம், அதெல்லாம் நீங்கள் ஐயனார் துணையில் நடிங்க அப்படி சொன்னாலும் சரி அப்படி பரவாயில்லை, இதில் அண்ணனா நீங்கள் நடிங்க சொல்லிட்டாரு. இப்போ நல்ல வேலை ரசிகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, நல்ல வேலை நீங்கள் வந்து அந்த மொக்க சீரியல்லேருந்து தப்பிச்சிட்டீங்க, அது சரியான மொக்க serial, ராத்திரி 10 மணிக்கு அதில் கதை இல்லை, ஒன்றும் இல்லை, சரியான மொக்க serial. இப்போ இந்த serial ஐயனார் துணைங்கிற serial வந்து டிஆர்பி ரேட்டில் வந்து முதல் இடத்துல வந்துடும், ரெண்டாவது இடத்துல வந்து இருக்குது. ஆனால் அந்த இதே இந்த மொக்க serial நடித்தா ஒன்றுமே தெரியாது. இப்போ எல்லாருமே வந்து மூத்த அண்ணனாக இருந்து 3 பேர் மூலியம் பாசத்தை வழியுது. மக்கள் எல்லாருமே வந்து இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை இந்த மொக்க சீரியல்லேருந்து நீங்கள் தப்பிச்சிங்க, அவர் மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் வந்து பார்த்தோன்னா நல்ல வேளை அவர் மட்டும் அங்கே நடிச்சிருந்தா அப்படின்னா அவருக்கு இந்த அளவு நல்ல பேர் கிடச்சிருக்குமா கேட்டால் நல்ல பேர் வந்து கண்டிப்பாக கிடச்சிருக்காருன்னு தான் சொல்லலாம். இந்த serial மூலமாக மூத்த அண்ணனாக நடித்து பிரமாதமான ஒரு நடிப்பை வந்து அவர் பண்ணியிருக்காரு. இப்போ எல்லாருக்குமே அவரை பிடிச்சிருக்கு. டிஆர்பி ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்குது. இப்போ சீக்கிரமாகவே முதல் இடத்துல வந்துடும். மக்கள் எல்லாருமே வந்து ஆஹா ஓஹோன்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே அவர் தெரிஞ்சு போச்சு. நல்ல வேளை அந்த மொக்க serial மட்டும் நீங்கள் நடிச்சிருந்தீங்க, உங்கள் இந்த இதே பேர் இப்போ வந்து கரெக்டாக திறமையை வந்து மாட்டியிருக்காரு. இதனால் யாருக்கு எப்போ நல்ல சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எது பண்ணாலுமே வந்து கடவுள் நல்லது பண்ணார் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அது நல்லது நடக்கும். ஒருவேளை இந்த serial அவர் ஹீரோவாக நடித்தா கண்டிப்பாக வந்து மறுபடியும் வந்து அந்த serial பாதியில் பண்ண மாதிரி யாருக்குமே தெரியாமல் போயிருப்பார். ஆனால் இப்போ ஐயனார் துணை அப்படிங்கிற சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா அவர் அண்ணனாக நடிக்க சரி ஒத்துக்கினதுனால இன்றைக்கி இவர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இவர் வந்து ஆஹா ஓஹோன்னு எல்லோரும் மக்கள் எல்லோரும் பாராட்டுறாங்க. இப்போ வந்து நல்லா வந்து தெரியுது. அதனால் கடவுள் என்ன கொடுக்குறோன்னு நினச்சாரோ அதை வந்து நம்ம நல்ல மனசோடு ஏற்றுக்கிட்டோன்னா நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படி சொல்லலாம். இப்போ ஐயனார் துணை வந்து டிஆர்பி ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6வது இடத்துல வந்து வந்துருச்சு. இன்னும் சீக்கிரத்துலேயே வந்து 4, 3 வந்துடும். இன்னும் சேரன் சொல்கிறவங்களாம் கல்யாணம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவருக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து 5 இடத்துக்குள்ளே வந்துரும்னு சொல்லலாம். விஜய் டிவிக்கு அடுத்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லலாம். மக்கள் எல்லாம் விரும்பி பார்க்குறாங்க. எதிர்நீச்சல் ஹீரோயின் தான் இதுலேயும் நடிக்கிறாங்க. எதிர்நீச்சல் serial கூட இப்போ மொக்க சீரியலாக போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த serial நல்லாவே இல்லை. பெண்கள்லாம் அறிமுகப்படுத்துகிறாங்க. அதில் நடித்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தெரியாது. இப்போ இதில் நடித்து ஆஹா ஓஹோன்ட்டு மக்கள் பாராட்டுறாங்க. எப்படி கிடைக்கிற சான்ஸை என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசார ஏற்றுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.